ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் டக்குன்னு பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான snacks recipe தான் வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம், மல்லியில, பச்சை மிளகாய் இதெல்லாமே கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னா ஒன்று சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் பச்சை மிளகாவும் வந்து சேர்த்துக்கிறேன். மல்லியில் வந்து கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து வேணும்னா கேரட்டு கூட துருவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து வேக வச்சுருக்க ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு இதோட வந்து சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா டீ போடுற டைம்லேயே வந்து டக்குன்னு வந்து இது ரெடி பண்ணிடலாம். இது கூடவே அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை அப்படின்னா இஞ்சியும் பூண்டும் நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கறதுக்காக கொஞ்சமாக கரம் மசாலா வந்து சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகாய் சேர்த்துருக்கிறதுனால இதில் மிளகாய்த்தூள்லாம் வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. நீங்கள் பெரியவங்க சாப்பிட்றதா இருந்துச்சு அப்படின்னா மிளகாய்த்தூள் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு சின்ன சைஸ் ப்ரெட்டு வந்து ஒரு அஞ்சு ப்ரெட் எடுத்திருக்கேன். பெருசாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு மூணு ப்ரெட் எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ப்ரெட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். ப்ரெட்டில் வந்து தண்ணி சேர்க்காம அப்படியே மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ரொம்ப திக்காக இருந்த மாதிரி இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் மிக்சரில் சேர்த்து பவுட்ரு பண்ணிட்டு கூட இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வர்ற மாதிரி எல்லாமே மிக்ஸ் பண்ணி எடுத்துருக்கேன். தண்ணி வந்து நிறைய ஊற்றிட வேண்டாம். நிறைய ஊற்றினோம் அப்படின்னா எண்ணெய் வந்து நிறைய குடிக்கும். லைட்டாக தெளிச்சிட்டு அந்த ப்ரெட்டை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கட்லட் மாதிரி நம்மளுக்கு என்ன ஷேப்புக்கு வேணுமோ அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய எண்ணெயில் போட்டு கூட ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இதுக்கு வந்து ஜாஸ்தி எண்ணெய் தேவைப்படாது. இதுவே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இன்னும் கொஞ்சம் கூட நல்லா மொறுமொறுன்னு இருக்கணும்னா பிரெட் கிராம்ஸில் முக்கிட்டு கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம் நிறைய எண்ணெயில் போட்டு. ரொம்ப ஹெல்த்தியான snacks recipe, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு வந்து கெச்சப் வச்சு கொடுத்தீங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிட்ருவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. ஏற்கனவே நிறைய snacks recipe வீடியோ போட்டிருக்கோம், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். Bye friends.